உலகத்தில் நாம் வாழுகிற போது, உயிருடன் இருக்கும்போது நம்மை மற்றவர்கள் புகழ்வதை நாம் விரும்பக்கூடாது. அதே போல நம்முடைய முகத்துக்கு நேரே நம்மை யார் புகழுகிறார்களோ அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முகங்களிலே மண்ணை அள்ளி தூவி அவர்களை துரத்த வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். ஏனென்றால் முகத்துக்கு முன்னே புகழ்வது என்பது மனிதனை நிச்சயமாக பாதிக்கும், நம்முடைய இஹ்லாஸை நிச்சயமாக பாதிக்கும். ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், எனக்கு முன்னால் என்னுடைய நண்பரோ என்னுடைய சகோதரனோ எனக்கு தெரிந்த ஒருவரோ தவறு விடும் போது, ஒரு பாவத்தை செய்யும் போது அந்த பாவத்தை சுட்டி காட்டி திருத்தக்கூடிய நிலை இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. உங்களில் யாராவது ஒரு பாவத்தை கண்டால் கையால் தடுக்கட்டும், அதை கையினால் தடுத்து மாற்றுவதற்குரிய வழிகளை பார்க்கட்டும். அதற்கு முடியவில்லை என்றால் நாவால் தடை செய்து அந்த நிலைமையை மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து அந்த பாவத்தை விட்டு நாம் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப என்னுடைய ஒரு சகோதரன் ஒரு தவறு செய்யும் போது சுட்டிக்காட்ட வேண்டும். அதே நேரத்திலே அல் முஃமினு மிர்ஆத்து அஹீஹில் முஃமின், ஒரு முஃமின் தன்னுடைய சகோதர முஃமினுக்கு கண்ணாடியை போன்றவன் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நம் நாம் உண்மையிலேயே ஒரு நல்ல அல்லாஹுக்கான நட்போடு பழகிறோம் என்று சொன்னால், நம்முடைய சகோதரர்கள் நம்மிடத்தில் காணப்படக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டினால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நம்மிடம் வர வேண்டும். ஆனால் கவலைக்குரிய விஷயம், எந்த ஒரு பெரிய மனிதனாக இருந்தாலும் அவரிடம் உள்ள தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத ஒரு பலவீனமான நிலை நம்மிடம் காணப்படுகிறது. அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். முகத்துக்கு முன்னால் புகழ்கிற போது நம்மை அறியாமல் ஒரு போதை ஏற்படுகிறது. அந்த புகழ்ச்சியில் நாம் மிதந்து விடுகிறோம். அது நம்முடைய இஹ்லாஸை பாதிக்கிறது, முகஸ்துதியை நம்மிடத்தில் வேகமாக கொண்டு வருகிறது. எனவேதான் முகத்துக்கு முன்னால் புகழ்வதை இஸ்லாம் விரும்பவில்லை. அதே நேரத்தில் ஒரு மனிதர் மரணித்து விட்டால் அவருடைய நலவுகளை சொல்லி அவரை புகழ்ந்து பாராட்டுவது என்பது ஒரு நல்ல அறிகுறியாகும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. அந்த ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட போது அங்கிருந்தவர்கள் அந்த ஜனாசாவை புகழ்ந்து பாராட்ட ஆரம்பித்தார்கள். ஒவ்வொருவராக புகழ ஆரம்பிக்கிறார்கள், பாராட்ட ஆரம்பிக்கிறார்கள்.
எப்படி சொல்கிறார்கள் என்றால், நாம் இவரை பற்றி அறிந்திருந்தது, இவர் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இருந்தார் என்பது போல அங்கிருந்தவர்கள் பாராட்டும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை வஜபத் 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 என்று சொன்னார்கள். அவருக்கு வாஜிபாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது, வாஜிபாகிவிட்டது என்றார்கள். அதே வேளையிலே இன்னும் ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட போது அவரை ஒருவர் இகழ்ந்து மிக மோசமாக சொல்லுகிறார். ஒவ்வொருவராக அவரை மோசமாக சொல்லுகிறார்கள். பிஸல் மர்உ கான ஃபீ தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்க விஷயத்தில் மிக மோசமான ஒரு மனிதராக இவர் இருந்தார் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் மூன்று தடவை வஜபத் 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 என்றார்கள். அவருக்கு வாஜிபாகி விட்டது, வாஜிபாகி விட்டது என்று சொன்னார்கள். அங்கிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, ஜனாசா கொண்டு செல்லப்பட்ட போது ஒரு நல்ல விஷயம் அவரை பாராட்டி நல்ல முறையில் பேசிய நேரத்தில் நீங்கள் வஜபத் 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 என்று சொன்னீர்கள். அதே போல அவருடைய கெடுதிகள் சொல்லப்பட்ட போதும் வஜபத் என்று சொன்னீர்களே, இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அவருடைய நலவுகளை சொல்லி பாராட்டிய போது, புகழ்ந்த போது அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிவிட்டது. அதே போல நீங்கள் அவருடைய தீங்குகளையும் கெடுதிகளையும் சொல்லி அவரை குறை சொன்ன போது அவருக்கு நரகம் வாஜிபாகிவிட்டது. ஏனென்றால் வானத்திலே மலக்குகள் அல்லாஹுடைய சாட்சியாளர்களாக இருக்கிறார்கள், நீங்களோ பூமியில் அல்லாஹுடைய சாட்சியாளர்களாக இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி, முஸ்லிம் போன்ற பல ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இங்கே மக்கள் மௌத்தானவரை பாராட்டிய போது அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிறது. அதே போல மௌத்தானவருடைய மார்க்க விரோத போக்குகளை சுட்டிக்காட்டி மக்கள் குறை சொன்ன போது அவருக்கு நரகம் வாஜிபாகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு ரிவாயத்திலே அபுல் அஸ்வத் தீலி என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொல்கிறார், நான் மதீனாவுக்கு வந்தேன்.
அபுல் அஸ்வத் தீலி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நான் மதீனாவுக்கு வந்தேன். அங்கே ஒரு நோய் ஏற்பட்டது, மக்கள் மௌத்தாகி கொண்டிருந்தார்கள். நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பக்கத்திலே இருந்தேன். அப்போது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அவர் அந்த ஜனாசாவை புகழ்ந்தார். உமர் ரலியல்லாஹு அவர்கள், அதாவது அங்கு இருந்த ஒருவர் புகழும் போது உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாஜிபாகி விட்டது என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் இந்த அபுல் அஸ்வத் என்பவர் கேட்கிறார், அமீருல் முஃமினீனே, என்ன வாஜிபாகி விட்டது, எது வாஜிபாகி விட்டது என்று கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல நானும் சொல்லுகிறேன், ஐயுமா முஸ்லிமின் ஷஹித லஹு அர்பஅ பிஹைர் அத்ஹலஹுல்லாஹுல் ஜன்னா. எந்த ஒரு முஸ்லிமாவது மரணித்து அவரை பற்றி நான்கு பேர் நல்ல முறையில் சாட்சி சொன்னால் அவருக்கு சுவர்க்கம், அவரை அல்லாஹ் சுவர்க்கத்தில் நுழைவிக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் கேட்டோம், மூன்று பேர் மூத்தானாலுமா, மூன்று பேர் சாட்சி சொன்னாலுமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வ தலாசத்துன், மூன்று பேர் நல்ல முறையில் சாட்சி சொன்னாலும் அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிறது. அப்போது மீண்டும் கேட்டோம், இரண்டு பேர் சாட்சி சொன்னால் என்று கேட்டபோது வஸ்னானி, இரண்டு பேர் சாட்சி சொன்னாலும் அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகிறது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியும் புகாரி, நசாயி, திர்மிதி போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இன்னும் ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், மாமின் முஸ்லிமின் யமூத்து ஃபயஷ்ஹது லஹு அர்பஅ மின் அஹ்லி அபியாத்தி ஜீரானிஹில் அத்னியின் அன்னஹும் லா யஅலமூன மின்ஹு இல்லா கைரன் இல்லா வகால அல்லாஹு தஆலா கத் கபில்து கௌலக்கும். அதாவது ஒரு மனிதர், ஒரு முஸ்லிம் மௌத்தாகிறார், அவருடைய அண்டை வீட்டார்களில், நெருக்கமான அண்டை வீட்டார்களில் நான்கு பேர் அவரை பற்றி சாட்சி சொல்கிறார்கள். இவரை இவருடைய விஷயத்தில் நல்லதை தவிர வேறு எதையும் நாங்கள் அறியவில்லை என்று சாட்சி சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சாட்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, வகஃபர்து லஹு மா லா தஅலமூன், நீங்கள் அறியாத நிலையில் அவர் செய்த பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக இந்த ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று செய்திகளையும் வைத்து நாம் பார்க்கிற போது நிச்சயமாக முஸ்லிம்கள் ஏனைய முஸ்லிம்களை பற்றி சொல்லக்கூடிய நல்ல சான்று அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹும் Qur'an இலே சொல்லும் போது உங்களை வஜஅல்னாக்கும், அதாவது உம்மத்தன் வசத்தா, உங்களை ஒரு நடுநிலை சமுதாயமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ், மனிதர்களுடைய விஷயத்தில் சாட்சி சொல்லக்கூடியவர்களாக. எனவே முஃமின்களுடைய சாட்சி என்பது நல்ல முறையில் அமையுமாக இருந்தால், அதாவது மௌத்தான ஒருவரை பற்றி முஃமின்கள் சொல்லக்கூடிய சாட்சியம் நல்ல சாட்சியமாக இருந்தால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார். அதே போல மோசமான ஒரு சாட்சியமாக அது இருக்கிற போது அதையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறார். இங்கே முஃமின்கள், நல்ல முஃமின்கள் சொல்லக்கூடிய சான்றாக அது இருக்க வேண்டும். சில நேரங்களில் சில கெட்டவர்கள் ஒன்றாக பழகியிருப்பார்கள். ஒரு கெட்டவர் வஃபாத்தாகுவார். அவர் மூத்தான பிறகு அந்த நண்பர்கள் அவரை பாராட்டுவார், தொழுதிருக்க மாட்டார், மதுபானம் அருந்தக்கூடியவராகவும் விபச்சாரம் செய்யக்கூடியவராகவும் சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவராகவும் இப்படி மோசமானவராக இருந்திருப்பார். ஆனால் மோசமானவராக இருந்தவரை அந்த மோசமான நிலையில் உள்ள நண்பர்கள் பாராட்டுகிறார்கள் என்றால் அதால் பிரயோசனம் இல்லை. ஆனால் ஒருவர் மூத்தாகிறார், மௌத்தாகிறவர் நல்லவராகவே உலகத்தில் வாழுகிறார், அவரை முஃமின்கள் பாராட்டுகிறார்கள். மாஷா அல்லாஹ், இவர் வக்துக்கு தொழக்கூடியவர், பள்ளிவாசலில் எந்த நேரமும் இருக்கக்கூடியவர், இவர் தாவா பணிகளில் ஆர்வம் காட்டக்கூடியவர், சமுதாய பணிகளில் அக்கறை செலுத்தக்கூடியவர், இவர் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடியவர், அனாதை குழந்தைகளுடைய அல்லது விதவைகளுடைய விஷயத்தில் பாடுபடக்கூடியவர், இவர் அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர், இவர் நோயாளிகளை நோய் விசாரிக்க செல்லக்கூடியவர், குழந்தைகள் மீது அன்பு காட்டக்கூடியவர், தன்னுடைய பெற்றோரையும் இன உறவுகளையும் பேணி நடக்கக்கூடியவர். இவ்வாறு ஒருவரை பற்றி நல்ல சான்றுகள் மௌத்தான பிறகு முஸ்லிம்களால் முன்வைக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு நல்ல அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மறுபக்கமாக இவன் போய் தொலைந்தான், இப்போதுதான் சமுதாயம் நிம்மதி பெருமூச்சு விடுகிறது, இருக்கும்போது பெரிய அநியாயக்காரனாக இருந்தான், போதை வஸ்து வியாபாரம் செய்வது, மாணவர்களை வழிகெடுப்பது, மனைவியை கொடுமைப்படுத்துவது, அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருவது, ஏரியாவில் இருக்கிற மக்களை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்வது என்று அவனை பற்றி மோசமாக மக்கள் சொல்வாராக சொல்வார்களாக இருந்தால் அந்த சான்றும் அப்படி சொல்லக்கூடிய சாட்சியமும் அல்லாஹ்விடத்தில் கபூலாகி அவன் நரகம் போகக்கூடிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை உருவாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இந்த ஹதீஸ்களை வைத்து நாம் பார்க்கிற போது நாம் மூமின்களுடைய சாட்சியம் என்பது மிக முக்கியமான ஒன்று என்று புரிந்து கொள்கிற அதே நேரத்தில் நாம் இந்த உலகத்தில் வாழுகிற போது முடியுமானவரை நல்லவர்களாக வாழ வேண்டும் என்பது இங்கே புரிகிறது. உண்மையிலே அடுத்தவர்களுடைய விஷயத்தில் அவர்களுடைய உரிமைகளையும் உரிமைகளை மதித்து, அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து, அவர்களுக்கு அநீதி இழைக்காமல் நடந்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். இப்ப இதிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத்திலே பக்கத்து வீட்டுக்காரர்கள் நான்கு பேர், அவருடைய அண்டை வீட்டார்கள் நான்கு பேர் அவருக்கு சாட்சி சொல்கிறார்கள் இவர் நல்லவர் என்று. ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் அவரிடத்தில் பாவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. எனவேதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், உங்களுடைய சாட்சியை, உங்களுடைய கூற்றுகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவனுக்கு மன்னிப்பு வழங்குகிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியாமல் அவன் செய்த பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நிச்சயமாக நாம் மனிதர்களோடு பழகுகிற போது நல்ல அஹ்லாக்குகளோடு பழக முயற்சி செய்ய வேண்டும். நிறைய பேர் இந்த விஷயத்துல பொடுபோக்காக இருக்கிறார்கள். அடுத்தவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதில்லை, அடுத்தவர்களுடைய கண்ணியங்களையும் அவர்களுடைய மானத்தையும் பாதுகாப்பதில்லை, அடுத்தவர்களுக்கு தொல்லை தந்து கொண்டே இருப்பார்கள். ஒன்றில் நாவினால் தொல்லை தருவது, அல்லது கையினால் தொல்லை தருவது, அல்லது வேறு ஏதோ ஒரு முறையில் தொல்லை தந்து கொண்டே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. உண்மையான ஒரு முஃமின் யாரென்றால் தன்னுடைய கரத்தினால் யாருக்கும் தொல்லை தர மாட்டார், தன்னுடைய நாவினால் யாருக்கும் தொல்லை தர மாட்டார். இப்படி இருக்கிற ஒரு முஸ்லிம் தான் உண்மையான முஸ்லிம் என்று சொல்கிறார்கள். மிக கவனமாக இந்த ஹதீஸ்களை நாம் படிக்க வேண்டும். சில சகோதர சகோதரிகள் நினைக்கிறார்கள், வெறுமனே Qur'an ஓதுவது, தஹஜ்ஜத் தொழுவது, சுன்னத்தான நோன்புகளை நோட்பது, உம்ராவுக்கு போய் வருவது, ஹஜ்ஜிக்கு போய் வருவது, இவற்றால் மட்டும் நாம் சுவர்க்கம் செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை சகோதர சகோதரிகளே. நம்முடைய அஹ்லாக் மிக முக்கியமானதாகும். அடுத்தவர்களோடு நாம் பேண வேண்டிய உறவு அது இஸ்லாமிய வரையறைகளோடும் நல்ல பண்பாடுகளோடும் இருக்க வேண்டும். நம்முடைய வாய் நல்ல வாயாக இருக்க வேண்டும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு மனிதரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் திடீரென வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேச்சை நிறுத்தி அதே நேரத்தில் அவர் அவரோடு கொஞ்சம் சுமூகமாக பேசினார்கள். இதை அவதானித்தவர்களுடைய மனைவி கேட்கிறார்கள், நீங்கள் இவரை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்து விட்டு இப்போது இவ்வாறு நடந்தீர்களே என்ன என்று கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதர்களில் மிக கெட்டவன் யாரென்றால் அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அசிங்கமான வார்த்தைகளுக்கு ஏனையோர் பயப்படுவார்களாக இருந்தால் அவன்தான் கெட்ட மனிதன் என்று சொன்னார்கள். சிலர் அது அவர்களுடைய திறமை என்று நினைக்கிறார்கள். சில பெண்களும் இருக்கிறார்கள், அவர்கள் மாமியாரோடு சண்டை செய்வது அல்லது மருமகளோடு சண்டை செய்வது, அல்லது அவர்கள் ஒரு ஸ்கூலில் ஒரு காலேஜில் இருக்கும்போது ஏனைய அவர்களுடைய கலீக்ஸோடு சண்டை செய்வது, அவர்களை யாரும் மிகைக்க முடியாது, அப்படி பேசுவார்கள். இது அவர்களுடைய திறமை என்று நினைக்கிறார்கள். நிச்சயமாக இல்லை.
இவர்கள் நஷ்டவாளிகள். இப்படியானவர்கள் அந்த இடத்திலிருந்து போனாலே மக்கள் ராகத்தடைகிறார்கள். இவர்கள் துனியாவை விட்டு போய்விட்டால், உலகத்தை விட்டு போய்விட்டால் நிச்சயமாக மக்கள் மிகப்பெரிய நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். எனவே இந்த நிலையில் இருக்கிறவர்கள் தங்களுடைய நிலையை உணர்ந்து கொள்ள முயற்சிய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், நல்ல அஹ்லாக்குகளோடு மற்றவர்களோடு பழக வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணியை பற்றி சஹாபாக்கள் சொன்ன செய்தி எல்லோருக்கும் தெரியும். எங்களுடைய பகுதியில் ஒரு பெண் இருக்கிறார், இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், பகல் வேளைகளில் நோன்பிருக்கிறார், ஆனால் தன்னுடைய பக்கத்து வீட்டாருக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய ஃபின்னார், அந்த பெண்மணி நரகத்தில் என்று சொன்னார்கள். எனவே நாம் இந்த செய்திகளை வைத்து பெற வேண்டிய படிப்பினை என்னவென்று கேட்டால், நாம் உயிரோடு இருக்கும் போது நல்ல அஹ்லாக்குகளோடு, நல்ல பண்பாடுகளோடு, இஸ்லாமிய விழுமியங்களோடு மற்றவர்களோடு பழகுகிற நேரத்தில் நாம் மௌத்தானால் அவர்கள் நம்மை மிஸ் பண்ண வேண்டும், நம்முடைய ஹைறுகளை அவர்கள் நினைவுபடுத்த வேண்டும், அதற்கேற்ற முறையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே மற்றவர்கள் இவன் தொலைந்தால் நல்லது என்று நினைக்கிற நிலையில் இருக்கிறவர்கள் தௌபா செய்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய நிலையை மாற்ற வேண்டும். மூமின்களுடைய சாட்சியம் என்பது, ஷஹாதத் என்பது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக காணப்படுகிறது என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே உயிரோடு இருக்கும் போது ஒருவரை முகத்துக்கு முன்னால் புகழ்வதும் பாராட்டுவதும் வெறுக்கத்தக்க செயல்களாகும். ஆனால் மௌத்தான பிறகு அவருடைய நலவுகளை சொல்லி அவரை பாராட்டுவது, புகழ்வது என்பது ஆஹ் ஒரு சாட்சியமாக அமைகிறது. அதே நேரத்திலே ஒரு செய்தி பரவலாக பேசப்படும், உத்குரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களுடைய மரணித்தவர்களுடைய நலவுகளை பற்றி பேசுங்கள், குறைகளை பேசாதீர்கள் என்று ஒரு செய்தி மக்கள் மத்தியிலே பரவலாக இருக்கிறது ஒரு ஹதீஸ். ஆனால் இந்த ஹதீஸ் பலவீனமான ஒரு ஹதீஸாகும். எனவே நலவை பேசுகிற அதே நேரத்தில் மூத்தான பிறகு அவருடைய கெடுதியை சொல்வது என்பதும் ஒரு சாட்சி பகர்தல் என்ற அந்த வட்டத்திற்குள் வருகிற காரணத்தினால் நாம் மிக கவனமாக வாழ வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு பொருத்தமாக அவனுடைய திருப்தியை நாடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்க வேண்டும். நல்ல அஹ்லாக்குகளோடு, நல்ல பண்பாடுகளோடு ஏனைய மனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா நமக்கு தர வேண்டும். நாம் மௌத்தானால் இந்த உலகம் நம்மை மிஸ் பண்ண வேண்டும். நம்முடைய நலவுகளை அவர்கள் பட்டியலிட வேண்டும். நாம் கெடுதிகள் யாருக்கும் செய்யாத நிலையில் மௌத்தாகுவதற்கு முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.